ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து தக்காளி குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் சமைக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, கோதுமை தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். களி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வடை சட்டி வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு வரமிளகாய் கொஞ்சம் போட்டு வணக்கிக்கலாம். அது கொஞ்சம் நம்ம வணங்கினோடனே பின்னாடி நம்ம பெரிய வெங்காயம் அரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ப வரமிளகா ஒரு பத்து பன்னிரெண்டு வரமிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாம். காரமாக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ பெரிய வெங்காயம் ஒரு அரை கிலோ. இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை போட்டு நல்லா நம்ம வணக்கிக்கணும். இப்போ நம்ம வணக்கும் போது கொஞ்சமாக கொஞ்சமாக தான் ஆயில் விட்டுருக்கோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த வரமிளகாய்க்கு வந்து நம்ம வெடிச்சிடக்கூடாதுங்கிறக்காக இப்போது கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம வணக்கிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து மல்லித்தூள் வந்து இதில் சேர்த்தி நம்ம ஃப்ரை பண்ணணும். அதனால கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் தாராளமாக விடணும். இப்போ நல்லா வணங்கி ஒரு இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெங்காயமெல்லாம் நல்லா வெந்துடுச்சா? இப்போ வந்து நம்ம அந்த பட்டை கிராம்பு கொஞ்சமாக பட்டை கிராம்பு எடுத்து வச்சுக்கிறேன். சும்மா ஒரு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், இந்த மூணு லவங்கம், ஏலக்காய் இல்லை லவங்கம், அப்புறம் சோம்பு, அப்புறம் புளி வந்து ஒரு சிறுநெல்லிக்காய் அளவு புளி, அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நல்லா பண்ணிக்கிறோம். அப்புறம் இப்போது அந்த தக்காளி முந்நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது வெ வெடிச்சிடக்கூடாது, இல்லாட்டி எல்லா பக்கமும் தெறிக்கும். அந்த தெறிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம சைடில் எல்லாம் தெறித்து அடுப்பெல்லாம் கசகசன்னு ஆயிரும். அதனால ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதை அப்பப்போ திறந்து பார்த்து அந்த தக்காளியை திருப்பி திருப்பி விட்டு நம்ம நல்லா வேக வைக்கணும். தக்காளி நல்லா வெந்ததுனா தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு திருப்பி மூடி வச்சு ரொம்ப இதாக வைக்காதீங்க, சிம்மில் வச்சு வேக வைங்க. இந்த அளவுக்கு வெ வெந்துடணும். நல்லா வெந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதுவும் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டோம். தக்காளியும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா குழம்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி எடுத்தாச்சா? இப்போ நம்ம சட்டியை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கலாம்.
போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை எடுத்து உள்ளே ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் உள்ளே ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாக வச்சோம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நாம் கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து எல்லோ கலரில் இருக்கிற குழம்பு வந்து ப்ரௌன் கலராக மாறணும். அப்படி மாறும்போது தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்போது பொங்கி வந்தால் கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி வைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி நல்லா கொதிச்சதுனா தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு அந்த குழம்பு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கோதுமை டயட்டில் இருக்கிறவங்களாம் கோதுமை தோசை சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் இது செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. களி, கோதுமை தோசை, இட்லி இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.